பீகாரில் பாஜக வெற்றி செல்லாது, உச்சநீதிமன்றம் திடீர் தீர்ப்பு, கண்ணீரில் modi. அதாவது பீகார் மாநிலத்தின் சட்டமன்ற தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு 121 தொகுதிகளில் கடந்த 6ஆம் தேதியுடன் 122 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு கடந்த 11ஆம் தேதி நடைபெற்றன. இந்த தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி, காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் அடங்கிய மகாபந்தன் கூட்டணி, தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் போட்டியிட்டன. இத்தகைய சூழலில்தான் பீகார் சட்டமன்ற தேர்தலின் பதிவான வாக்கு எண்ணும் பணி இன்று காலை 8 மணியளவில் தொடங்கியது. அந்த வகையில் 243 தொகுதிகளுக்கான முன்னிலை நிலவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி மதியம் 12:45 மணியளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி 194 இடங்களிலும், இந்தியா கூட்டணி 44 இடங்களிலும், மற்றவை 5 இடங்களிலும் முன்னிலை வகித்து வருகின்றன. முதல் முறையாக தேர்தலை சந்தித்த பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி ஒரு இடங்களில் கூட முன்னிலை வகிக்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகித்து வருகிறது. மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் ஆட்சியை பிடிக்க 122 தொகுதிகள் தேவை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையை கடந்த நிலையில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் கூறுகையில், பீகார் தேர்தலுக்கு முன்பு SIR நடத்தப்பட்டது. இதில் 60 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். அதாவது மொத்த வாக்காளர்களில் 10% பேர் நீக்கப்பட்டனர். அவர்களில் பெரும்பாலானோர் எதிர்க்கட்சி வாக்காளர்கள். தேர்தலுக்கு முன்பே வாக்குச்சோரிக்கான மற்றொரு ஊடகமாக SIR மாறிவிட்டது. பாஜகவும் JDUவும் SIRால் மட்டுமே வெற்றி பெற முடிகிறது. ஜனநாயகத்தை கொலை செய்ய SIR ஒரு மிகப்பெரிய ஆயுதம். பீகாரில் எல்லோரும் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஆனால் அது ஏன் தேர்தல்களில் தெரியவில்லை? தேர்தல் ஆணையம் விற்கப்படுகிறது. தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் இணைந்து செயல்படுகிறது என தெரிவித்துள்ளார். மேலும் பீகார் சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வியை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் இந்த தேர்தல் தோல்வி குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி, ஆரம்பத்தில் இருந்தே இந்த தேர்தல் நியாயமற்றதாக நடந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது அவரின் பதிவில் முழு விவரத்தை தற்போது காணலாம். பீகாரில் கடந்த 6ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி ஆகிய 2 நாட்களில் 243 தொகுதிகளுக்கு 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது முதலே தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றது.
அதிலும் மிகப்பெரிய அளவில் 200 தொகுதிகளுக்கு மேல் முன்னிலை பெற்றது. நேரம் செல்ல செல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி உறுதி செய்யப்பட்டது. ஏறக்குறைய அனைத்து தொகுதிகளுக்கும் முடிவு அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலை விட நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி இந்த முறை அதிகமான இடங்களை கைப்பற்றுகிறது. கடந்த முறை 43 இடங்களில்தான் இந்த கட்சி வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் தற்போது 85 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அப்படியே இந்த பக்கம் வந்தால் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்துள்ளது. கடந்த தேர்தலில் 17 இடங்களில் வெற்றி பெற்றிருந்த காங்கிரஸ் இந்த முறை 61 இடங்களில் போட்டியிட்டது. ஆனால் அதில் 6 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. ராஷ்டிரிய ஜனதா தளம் 25 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. கடந்த முறை லாலு பிரசாத் யாதவின் இந்த கட்சி 75 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தல் தோல்வி குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி, மகா கூட்டணி மீது நம்பிக்கை வைத்த பீகாரில் உள்ள லட்சக்கணக்கான வாக்காளர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார். மேலும் பீகாரின் இந்த முடிவு உண்மையிலேயே ஆச்சரியமளிக்கிறது எனவும் ஆரம்பத்திலிருந்தே நியாயமற்ற முறையில் நடந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதோடு இந்த சட்ட போராட்டம் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கானது என்றும் காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் இந்த முடிவை ஆழமாக மதிப்பாய்வு செய்து ஜனநாயகத்தை காப்பாற்ற தங்கள் முயற்சிகளை இன்னும் திறம்பட செய்யும் எனவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மேலும் பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை இன்று காலை 8 மணிக்கு தொடங்கியிருக்கும் நிலையில் முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த RJD தலைவரும் மகாபந்தன் கூட்டணி முதல்வர் வேட்பாளருமான தேஜஸ்வி யாதவ், நாங்கள் வெற்றி பெறப்போகிறோம், அனைவருக்கும் நன்றி, ஒரு மாற்றம் வரப்போகிறது, நாங்கள் அரசாங்கத்தை அமைப்போம் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தேஜஸ்வி யாதவ் போட்டியிட்ட ராகோபூர் தொகுதியில் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி 154 இடங்களிலும், மகாபந்தன் கூட்டணி 80 இடங்களிலும், ஜன்சுராஜ் கட்சி 5 இடங்களிலும் முன்னிலை வகிக்கிறது. பீகார் தேர்தலில் வெற்றி பெற பெரும்பான்மைக்கு 122 இடங்கள் போதுமான நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கடந்து முன்னிலையில் இருந்து வருகிறது. குறிப்பாக பாஜக போட்டியிட்ட 101 இடங்களில் அதிகபட்சமாக 80 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் 53 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. காங்கிரஸ் 10 தொகுதிகளிலும் முன்னிலையில் உள்ளன. மேலும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனே கார்கேவும் ராகுல் காந்தியின் கருத்தை ஒத்த ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். பீகார் மக்களின் முடிவை நாங்கள் மதிக்கிறோம். அரசியலமைப்பு நிறுவனங்களை தவறாக பயன்படுத்தி ஜனநாயகத்தை பலவீனப்படுத்த முயலும் சக்திகளுக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். தேர்தல் முடிவுகளை முழுமையாக ஆய்வு செய்து முடிவுகளுக்கான காரணங்களை புரிந்து கொண்ட பிறகு விரிவான பார்வையை முன்வைப்போம் என்று கார்கே கூறியுள்ளார். காங்கிரஸ் தொண்டர்கள் யாரும் மனம் தளர வேண்டாம். உங்கள் கடின உழைப்புதான் எங்கள் பலம். மக்களுடன் சேர்ந்து அரசியலமைப்பையும் ஜனநாயகத்தையும் காக்கும் போராட்டத்தை தொடர்வோம் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை சந்தித்துள்ளது. இம்முறை காங்கிரஸ் போட்டியிட்ட 61 தொகுதிகளில் வெறும் 6இல் மட்டுமே வெற்றி பெற்றது. 2020இல் போட்டியிட்ட 70 தொகுதிகளில் 19இல் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. கூட்டணியின் மற்றொரு பிரதான கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் 143 தொகுதிகளில் போட்டியிட்டு 25இல் மட்டுமே வெற்றி பெற்றது. கடந்த முறை 144 தொகுதிகளில் 75இல் வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் வல பக்கத்தில் பீகார் அரசியலின் உருவான புதிய சூழ்நிலை பற்றிய தனது பார்வையை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளார். அதில் அவர் தெரிவித்ததாவது: பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் பெற்றுள்ள மிகப்பெரிய வெற்றி அவரது நீண்ட கால அரசியல் அனுபவத்திற்கு, மக்களிடையேயுள்ள நம்பிக்கைக்கு வெளிப்படும் சான்றாகும். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதேபோல் தொடர்ந்து அயராது பிரச்சாரம் செய்து இளைஞர்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்ற தேஜஸ்வி யாதவுக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். அவர் தொடர்ந்து, இந்த தேர்தல் முடிவுகள் நலன்புரி கொள்கைகளின் வெற்றி, வலுவான சமூக சித்தாந்த கூட்டணிகள், தெளிவான அரசியல் செய்தி மற்றும் கடைசி வாக்கு வரை அசைக்க முடியாத திட்டமிடல் ஆகியவற்றின் பிரதிபலிப்பாக இருக்கின்றன. இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்கள் இச்செய்தியை புரிந்து எதிர்கால சவால்களை நேருக்கு நேர் சமாளிக்கும் ஞானமும் அரசியல் அனுபவமும் பெற்றவர்களே என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர், இந்த தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மதிப்பு எவ்வளவு வீழ்ச்சியடைந்துள்ளது என்பதை வெளிப்படையாக காட்டுகிறது. இன்று அந்த அமைப்பு தனது வரலாற்றிலே மிகவும் தாழ்ந்த கட்டத்தை சந்தித்து வருகிறது. வெற்றி பெறாதவர்களுக்கு கூட நம்பிக்கை இழக்காத வகையில் செயல்படுவதுதான் ஒரு சுயாதீன தேர்தல் ஆணையத்தின் அடிப்படை பண்பு என கடும் அதிருப்தியையும் பதிவு செய்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.